ரம்ஜான் ரம்ஜான் வாழ்த்துக்கள் மாமா.
அரே பாய் பாய், அரே சலாம் அலைஹும், அரே இந்த பிரியாணி
மாமாக்கள்
அத்தா வணக்கத்தா.
பிரியாணி உங்களுக்கெல்லாம் பிரியாணி கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆஹா,
சலாம் அலைக்கும்.
மலைக்கும் சலாம்.
எல்லோருக்கும் என் தம் ரம்ஜான் வாழ்த்துக்கள். சலாம் அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
இதுதான் தமிழர்களுடைய ஒற்றுமை. இந்துக்கள் எந்த பண்டிகையை கொண்டாடினாலும் இவர்கள் கலந்து கொள்வார்கள். இவர்கள் ரம்ஜான் என்றால் நமக்கு பிரியாணி கொடுத்து மகிழ்வார்கள். நன்றி மாமா. அத்தான் நன்றி அத்தான்.
எங்க தலைவனை அப்படி கூப்பிட்டா வரமாட்டாப்ல.
வேற எப்படி கூப்பிடணும்?
கதைப்பாட்டு கதைப்பாட்டு.
ஏ வெங்காயம், இவ்வளவு நேரம் ரெண்டு பாட்டு பாடி ஆடிட்ட, நல்ல பப்புனு நேரம் சைடுக்கு வர்றான்.
இந்த பப்புனை சந்திக்கும் போது ஒரு பாட்டு பாடுவீங்களே, அதை பாடுனாதான் அண்ணன் வரும்.
என்ன பாட்டு?
அந்த ஓஹோ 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 ஓஹோ. ஆமா, ஓ கோ கோகோ.
அத நீ முன்னாடியே சொல்ல வேண்டியதானே. இந்த பாட்டை பாடினாதான் அவர் வெளியில வருவாராம்.
ஆஹா
ஆடாங்கொப்ப மவன, இந்த மேடையில உன்னை அசிங்கப்படுத்தல நானு. என் பேரு திருச்சி விஜி இல்லடா. போடுறா நாளைக்கு சேனல்ல, திருச்சி விஜியிடம் அவமானப்பட்டான் MK Radhakrishnan. ஓஹோ
தலைவா வந்தோடனே எப்படி மண்டி போட்டிய தலைவா? தலைவா உனக்கு என்னாச்சு தலைவா?
ஏடா முன்னாடி மண்டி போட சொன்னா குண்டிக்கு மண்டி போட்டுட்டு இருக்க.
வந்தோடனே மண்டி
குலசாமியை கும்பிட்டு தான் எல்லா வேலையும் பார்ப்பேன்.
எது கொலசாமி இதுலயா இருக்கு? இத வேற ஜூம் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஐயா அந்த
4 கேமரா வேணும்.
நம்ம சாமி கல் இல்லையாடா.
எனக்கு
வயக்காடு விளைஞ்சிருச்சு,
வயக்காடு விளைஞ்சிருச்சு,
கருது வண்டி வந்துருச்சு,
கருது வண்டி வந்துருச்சு,
நாத்தாங்கால புடுங்க நீ
நான் தாங்கால புடுங்கணியே,
நட்டமா வாடி புள்ள டில்லா டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
ஏ தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
நைனா அஷ்டாடா
கொத்த அடிச்சாலடா.
கோத்தா மண்டவளத்துல அஷ்டான். அது உண்மையில.
மோது என்ன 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 என்ன
ஆண்டி ஆண்டி ஆண்டி, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த லோட தூக்க முடியாது ஆண்டி.
அந்த லோட தூக்கப்படா எதுக்கு வீரவசனம் பேசுற வெங்காயம்?
அம்மா இளவட்ட கழுவிட்டே. ஐயோ மூக்க கிரிச்சு விட்டாலே எடுபட்ட கண்டாளி மழை.
எங்க முகரை கொண்டாந்து வைக்கிற?
ஏ கோத்தா
ஏ போட அந்த பக்கம், நீ ஒரு ஆளுன்னுகிட்ட.
யார்கிட்ட போக?
என்னடா நல்லா ஆம்பளை நின்னு போ வா.
ஆஹா மாத்திரை வரல,
ஐயய்ய, ஏன் நரம்பு தளர்ச்சியா?
மாத்திரை வேற. ஐயையோ கிடையாது, சிங்காக்கோ.
என்ன ஜிங்காக்கோ கொங்காக்கோன்னுகிட்டு.
ஒன்ன பத்தவளம் பார்த்தா கோயிலே கட்டு வண்டி ஆத்தா.
பார்த்தா
ஏ ஒன்ன பத்தவள பார்த்தா கோயிலே கட்டு வேண்டி ஆத்தா.
பரீஷ் பையமா காலை இழுச்சு வை.
காலை விரிச்சு வைனா என்ன முதலிரவா பண்ண போற?
அண்ணே சூப்பரா கட்டி பிடிக்கிறேன்னே, இன்னொருக்கா கட்டி பிடினே.
நீ வேணா 150 ரூபாய்க்கு அந்த செய் மயிர் மயனே.
முகரைய பாரு, முகரை அக்காவை கட்டி பிடிக்கிறத பாக்குறான்.
பக்கத்துல போனா முண்டை கத்தால வாட வருதுடா.
தெரியுதா? உன் பக்கத்துல வந்தா முட்டை வச்சு வாட வரு.
பணியாரம் கணியாரத்துல குத்தி விட்டு ஒழுக்கமா இருக்கணும்னா குச கம்பரசில் உடிச்சு விட்டு
இங்க பாரு, நான் குசுவ முகரையில விட்டுட்டு போயிருவேன்.
ஓடி உங்க ஆத்தா விட்டு பப்ளிக்கா
போடா உங்க அப்பா விட்டு இடுக்குட்டான்.
போடா உங்க அப்பா சுருங்கு.
போடா உங்க அப்பா சுரும்பு.
உங்க ஆத்தா பழைய விட்ட.
போடா நீ வச்சிருக்கிற பொம்பளை சிலுக்குடா.
ஓடி உங்க கம்பு கூட்டு மசுரு.
போடா ஐயா இந்த மசுரு.
ஆ செல்ஃபி எடுத்து கொடு.
வா வா எடுத்துக்கோ வா. செல்ல எடுத்து வா, எடுத்து தரேன்.
அண்ணே அதை காட்டுனே.
செல்ல எடுத்துட்டு வா.
ஏய் விஜி, என்ன சொல்ற?
ஏய் ராதா, என்ன பண்ணுவ?
அனுசரிச்சுக்க.
என்ன இதுக்கு?
அதுதான்.
ஏய் உன் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு அதுக்கு தானா வா.
That is my டொங்காஸ்.
அத்தி கொட்டை வரண்டு.
ஓ, இவன் ஒருத்தன் தான் பொம்பளைய தொடாம இருந்தான். மருதமணி வந்தா நீ கெட்டு போயிட்ட.
என்ன கட்டு போயிட்டேன்? போடி, நான் உங்க அப்படிங்க கிள்ளி விட்டுருவேன்.
நான் புடிச்சு நசுக்கி விட்டுருவேன் கொட்டைய.
கடிச்சு வச்சுன்னா நான் வந்து பேண்டேஜ் சுத்திக்கிறேன்.
நான் அது மாதிரி போட்டு சேல்ஸை வச்சு அடிச்சுக்குவேன்.
உன் சட்டியில எச்சி ஊற்றி போயிடுவேன்.
உன் அன்றாயிரல பிய்ய பென்றுவேன்.
C
உன் பாவாடையில் ஒன்று கடிச்சு விட்டு போயிடுவேன்.
C.
உன் சட்டிக்குள்ள நான் கரப்பா முச்சை விட்டுருவேன்.
உன் புருஷன் எதை பிடிச்சி கடிச்சு வச்சிரு.
நான் உன் இதை பிடிச்சி நசுக்கி விடுவேன்.
ஓடி கண்டாலி மலை.
போட இந்த மவனே.
சட்டி போடல.
அண்ணே எப்படிண்ணே கண்டுபிடிச்ச?
ஒரு தடவு தான்டா.
முகரைய பாரு.
வயக்காட்ட கடந்து வாடி, வீரசோழன் தாண்டி வாடி,
வயக்காட்ட கலந்து வாடி, வீர சோழன் தாண்டி வாடி,
10-100 போய் வருவான். சந்த கடையில கிலோ 30 ரூபா தக்காளி.
பார்த்திபனூர் தாண்டி விடுவோம். சந்தை கடையில தக்காளி கிலோ 30 ரூபாடி.
தக்காளி தக்காளி அடா மொக்கா மொக்காளி.
தக்காளி தக்காளி ஆக மொத்தத்துல வக்காளி.
உக்கால ஒளியா.
தக்காளி தக்காளி அடா மக்கா மொக்காளி.
தக்காளி தக்காளி. Very very dangerous man and MKR Maruthamani.
அமைதி அமைதி அமை.
Wow, wonderful performance. என்ன உன்ன காத்திருக்காங்களோ.
ரம்ஜான் ரம்ஜான் வாழ்த்துக்கள் மாமா.
அரே பாய் பாய். அரே சலாம் அலைஹும்.
சலாம் அலைக்கும்.
அரே இந்த பிரியாணி.
மாமாக்கள்
அத்தா வணக்கத்தா.
பிரியாணி உங்களுக்கெல்லாம் பிரியாணி கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆஹா,
சலாம் அலைக்கும்.
மலைக்கும் சலாம்.
எல்லோருக்கும் என் ரம்ஜான் வாழ்த்துக்கள். சலாம் அலைக்கும்.
அலைக்கும் சலாம்.
அலைக்கும் சலாம்.
அலைக்கும் சலாம்.
வெடிய போட்டாங்கடா.
அரே என்ன பீத்துணி மாதிரி கிடக்கு.
பிரியாணியா?
பத்தியா?
அத்தா லெக் பீஸ் இருக்கா?
இதுதான் தமிழர்களுடைய ஒற்றுமை. இந்துக்கள் எந்த பண்டிகையை கொண்டாடினாலும் இவர்கள் கலந்து கொள்வார்கள். இவர்கள் ரம்ஜான் என்றால் நமக்கு பிரியாணி கொடுத்து மகிழ்வார்கள். நன்றி மாமா. அத்தான் நன்றி அத்தான்.
வாப்பா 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 வாப்பா
ஹலோ மாமி, மாமி,
ஏ இந்த கண்டாலுமே எனக்கு டைலாக்கே தெரிலடா.
வாப்பா, பால் சாப்பிட்றீங்களா? வாப்பா வாப்பா.
மாமி.
ஆ
இவ்வளவு நேரம் நீங்க தொண்டை வறட்சியா இருக்கும், பிரியாணி சாப்பிட்டு நெஞ்சு அடைச்சுக்கும், கொஞ்சம் பால் சாப்பிட்றீங்களா?
இல்லை, உங்களுக்கு தான் பீஸ் கொண்டு வந்துருக்கேன். தொட piece, red piece, red piece.
Leg piece என்கிட்டயே நல்ல பெக் பீஸா இருக்கு, வேணுமா?
மாமா கொடுத்தீங்களா?
ஆஹா, மாமாக்கு மூச்சு திணறுதான்,
மாமா மூஞ்சியே சரியில்லாம இருக்கே,
அவருக்கு மூக்கில் அடிச்சிருச்சு வந்ததும்.
போய் மோந்து வந்திருக்கேன் மாமா.
அரே பையா அஷ்டா
அரே அச்சா போல்தா ஹே.
பிரியாணி எல்லாருக்கும் போய் கொடுத்து வர்றேன்.
போ, வசனத்தை மறந்துட்டு வந்தது.
ஏங்க அவரை அடிக்காதீங்க.
நான் எவ்வளோ உயர்வா, இதுதான் ஒற்றுமை. இந்தா பிரியாணி கொடுக்க வந்த இடத்துல கப்பலிங் ஓசுன்ட்டேன்.
சலாம் சலாம் அலைக்கும்.
இருடா பறை திணிப்பேன். 150 ரூபா விஷத்துக்கு என்னென்ன இது பண்ணுவேன். பப்புனாக நடித்து கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தனையே மருதமணி அவர்களுக்கு நல்லுக்குறிச்சி இந்த நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற இருளப்ப சாமியை கும்பிடக்கூடிய அந்த பங்காளி சார்பும் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் சுற்று வட்டார வருகை தந்த அன்பு உறவுகள் சார்பாக பொன்னாடி ஒத்து கௌரவப்படுத்துகிறார்கள். மருதமணி மருதமணி மருதமணி.
எங்களுக்கெல்லாம்
ஒரு நிமிஷம் ப்ரோ. ஏன்னா படிக்க மாட்டேன் இன்னைக்கு. எங்கள் அப்பத்தா வயசுக்கு வந்த நாள், கடுமையான நாள். 50 ரூபா உங்களுக்கு தரேன் பாய்.
உனக்கும் படிக்க தெரியாதா?
ஹலோ ஹலோ, கொஞ்சம் சவுண்டு ஏற்றுங்க. கொஞ்சம் கிரீன் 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 ஏற்ற சொல்லுங்க. கொஞ்சம் ஊப்பர்.
எக்கோ கெயின் இன்னர்
சொல்லுங்க.
இந்த படிச்சா படி, படிக்கல இல்லை போடா.
லாங் வைங்க.
ஹலோ ஹலோ, கொஞ்சம் லாங்கு வை, லாங்கு.
லாங்குன்னா ஓசுடா அது. மொத்தா தெரியாம பாரு, லாங்கு வை.
சீக்கிரம் படிங்க,
ஐயோ ஐயோ ஐயோ
சீக்கிரம் படிங்க,
அதான் நோம்பு திறந்துட்டீங்களா? அந்த ரம்ஜானு கடாயை வெட்ட வேண்டியதே.
தம்பி, இது புடிங்க கொஞ்சம்.
அடிங்க ப்ரோ. ஏ அண்ணே அண்ணே, ஏ படிங்கன்னு அங்கே போய் அடிக்கிற.
படிங்க.
ASMA.
சேர்த்து படிக்க தெரியாம தாண்டா ஓட்ட கொடுத்தேன்.
அண்ணே இது என்னண்ணே தலையில?
தாய் தந்தைக்கு அப்புறம் தம்பிகள் சின்ன ஆளாக இருந்தால் பார்க்குறது வந்து அண்ணன் தான். அண்ணன் தான் அடுத்த ஒரு தாய் தகப்பேன். அப்படி ஒரு தாய் தகப்பனை நினச்சி எங்கள் அண்ணன் மருதமணிக்கு இந்த மாலையை.
தலைவா
அண்ணன் நல்லா இருக்கணும். அது ஒரு வருஷத்துக்கு அதுக்கு உடம்புல எந்த பிசகு இல்லாமல் இருக்கு.
நான் முதல்ல இந்த மாலையை சமக்க முடியாதுன்னு தானே ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து போடுங்கன்ட்டு நான் தெரியாமையா சொன்னேன். ஒரு ஆளுக்கு போட்டால் நான் சமக்க முடியாதுன்னு ரெண்டு பேர் கழுத்துலையும் போட்டால் மாய்க்கிறோம்னு போன யார் தூக்கி போட சொன்னது?
ஏங்க உங்களுக்கு ஏதாவது அடிபட்டுச்சா?
எனக்கு அடி விட்டாத்த நீ தைலம் தடவி விட இருக்கீங்களே.
எத்தனை தடவை தான் தடவுறது?
இந்த உன் பேப்பர் புடி.
அரே பையா, அரே பையா,
ஐயா, நான் தமிழ்ல படித்தாலே ஒவ்வொரு எழுத்தா எதிரி.
எதிரியா? ஏய்
எதிரி கிடையாது.
அம்சா school.
The sound to the moment is because it's all peoples.
ஏய் ஏய், என்னது?
Nallukurichi is a come to the program. This God is a great. Old people, Vaidana old people, Saravana old people, Sannas plus black.
Oh my God.
Oh my God.
ஏடா என்ன குண்டா? ஏடா இதுல ரெண்டு எழுத்தான ஓட்டுக்கு எவனா இவ்வளவு படிச்ச என்னடா?
அதானே என்ன இவ்வளவு லென்த்தா வருது?
அதான்டா இதுல படிச்சல்ல.
அடி சமாளிச்சு விடு. அஸ்மாவா? அஸ்மா ஸ்கூல் எதிரில் அமைந்துள்ள பிரபு டூ வீலர் ஒர்க்ஸ் வீரசோழன் அவர்கள் 100 ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார்கள். உரிமை லோகேஸ்வரன், உரிமை லோகேஸ்வரன்.
அதை படி.
இந்த உன் பேப்பர்,
இது யார் பேப்பரு?
இது நம்ம பேப்பர். மருதங்குடி மண்ணில் பிறந்து இங்கிருந்து இங்கே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் எனது அருமை குழந்தையா பாக்கியலட்சுமி ரமேஷ் அவர்கள் எனக்கு மலர் மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி 500 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாகவும் இங்கே பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் நல்லிக்குறிச்சி கிராமத்தார்களுக்கும் இங்கே எங்களையெல்லாம் காண வந்திருக்கக்கூடிய என் தமிழ் உறவுகளுக்கும், ஆனால் இளைஞர்கள் தான் எங்களோட உயிர். இன்னைக்கு எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு உயிர்னு சொன்னால் இந்த இளைஞர்கள் தான்.
எங்களை இந்த அளவுக்கு உலகம் பூரா பேரும் புகழும் வாங்கி கொடுத்தது யாருன்னு சொன்னால் அந்த தமிழ் உறவுகள், இளைஞர்கள், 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 இளைஞர்கள். எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் உயிர்னு சொன்னால் உயிர் நாடியே இளைஞர்கள், இளைஞர், இளைஞர்கள். இங்கே சுற்று வட்டாரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய தமிழ் உறவுகளுக்கும், வெளிநாட்டிலிருந்து ரசிக்கக்கூடிய வெளிநாள் வாழக்கூடிய தமிழ் உறவுகளுக்கும், காவல்துறை அதிகாரிகளுக்கும், இராணுவ வீரர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை ஏற்படுத்தி கொடுத்த 20 வருஷம் நாடகம் ஆடிக்கிட்டு இருந்தேன். இந்த ஏரியாவில் என்னை மருதமணின்றா யாருக்குமே தெரியாது. ஏதோ ஒரு ஊரில் போடுவாங்க, அது யாருன்றே தெரியாது. நல்லிக்குறிச்சி கூட இதுவரை இன்னைக்கு வரைக்கும் கூப்பிடல என்னைய. ஆனால் இன்னைக்கு இவ்வளவு சொந்தங்கள் ஏற்படுத்தி கொடுத்த எனது அருமை தம்பி, இவ்வளோ பெருமையாக பேசுகிறேன், இவ்வளோ பெருமையாக பேசுகிறேன், என்னைய மண்டையிலே அடிக்கிற.
ஜோக்குக்காக அங்கிள், ஜோக்கா.
சோத்துக்காகத்தான்டா, சோத்துக்காகத்த.
அட குருட்டு முண்டை.
விழா கமிட்டியாளர்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எனது அருமை தம்பி MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் இங்கே எங்களை உலகமெல்லாம் தெரியப்படுத்தக்கூடிய யூடியூப் சேனல் தம்பி நால்வர் சார்பாகவும் நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம்.
சல நல்ல கடந்து வாடி புள்ள தண்டார் பேட்டைய தாண்டி வாடி.
சால நல்லா கடந்து வாடி புள்ளு,
கருமம் பிடிச்சவன. சீ.
சால நல்ல கடந்து வாடி தண்டார் பேட்டை தாண்டி வாடி.
கடந்து வாடி வந்தா பேட்டை ஏ தாண்டி வாடி
சால நல்ல கடந்து வாடி தண்டார் பேட்டை தாண்டி வாடி.
கலந்து வாடி. உம்மா உம்மா சால நல்லா கடந்து வாடி உள்ளு. ஏ ஏ ஏ ஏ உம்மா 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 உம்மம்மா பும்மா பும்மம்மா பும்மா பும்மம்மா பும்மா. அரிசி கடை துவரம் பருப்பு உம்மா, கட்டி பிடிச்ச ஆளு ராண்டா உம்மா உம்மா உம்மம்மா பும்மா உம்மம்மா பும்மா உம்மம்மா.
ஏதோ மாட்டிக்கிட்டீங்களாக்க இழுத்து விட முடியும், இழுத்து விட்டேன் ப்ரோ.
ஓயா
தலை நல்லா கடந்து வாடி புள்ள தந்த பேட்ட.
அம்மா தாயே, நான் சும்மா குட்டியானு குட்டியானு ஓட்டித்தேன் பழக்கம்.
தெரியுமா?
இவ்வளவு பெரிய கருது வண்டியெல்லாம் நம்மளால ஓட்ட முடியாது தாயே.
முடியாதா?
இது வரப்பெல்லாம் கட்டி ஏத்தணும். அது அவன் தான் அந்த கருது வண்டி ஓட்டுறவே அவன் தான்.
இப்போ மணிக்கு கட்டுப்படி ஆகலை, நான் முடியாது.
கட்டுப்படி ஆகலையா? அப்ப நான் முடிஞ்சு மட்டும் ஓட்டி பார்க்குறேன். இறக்காத வயக்காடா ஓட்டி பார்க்குறேன். இறக்குற வயக்காடுக்கு அவனை கூப்பிட்டுக்குருவான். ஒத்த ரூபா தாரேன், ஒரு ஒன்பது தட்டம் தாரேன்.
10 ரூபா தாரே, ஒரு உதட்டு பத்தும் தாரே.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராதாவுக்காக. அந்த நிலாவத்தான்
எங்கே எங்கே கொஞ்சம் நான் பார்க்குறேன், கண்ணை மூடு கொஞ்சம் நீவன் காட்டுறேன்.
எங்க
கொஞ்சம் நான் பார்க்குறேன், கண்ணை மூடு.
கண்ணை முனுக்கு பேர் மயிரா தெரியும்.
ஏ போடா, கடப்பாரில் கொண்டு போய் கண்டனார சாக்கி நினச்சானா.
முகரைய பாரு, முகரைய கண்ணை மூடி பாக்குறியா?
போடா, கம்பு கொட்டுக்கிறது தூக்குனா இருளடி செத்து போயிட்டா யாருது ஒன்று. போ ப்ரோ, ஏற்கனவே நீர் மூத்திரம் போயிருக்கே மாத்திரை ஓடுதான் போகிறேன்.
நீங்க செய்யுங்க.
முளையோரம் முருங்க மரம்,
எது?
எங்கடா எங்கடா எங்கடா
ஏய்
முளையோரம் முருங்க மரம்,
ஏய் ஏய், தெளிவா பாடு, வேற மாதிரி கேக்குது.
மூளையோரம் முருங்கை மரம்,
முந்தா நாத்து முருங்கக்கா புடுங்கன மரம்,
முந்தா நாத்து முருங்கக்கா புடுங்கின மரம்,
சாலையில ரெண்டு மரம்,
சாலையில ரெண்டு மரம்
இந்த சருக்காரு வச்ச மரம், சாலையில ரெண்டு மரம், சருக்காரு வச்ச மரம்.
போடுறா. சாலையில ரெண்டு மரம், சருக்காரு வச்ச மரம், சருக்காரு வச்ச மரம் போடுறா.
ஏய், என்ன பின்னாடி வந்து பாக்குறீங்க?
என்ன தம்பி ஆளு? ஏய், ஆள் நல்ல முரட்டாவத்தானே இருக்க.